வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து கிருஷ்ணகிரியில் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரை சேர்ந்த வழக்கறிஞர் காளியப்பன் என்பவரை கடந்த சில தினங்களுக்கு முன்பு மர்ம நபர்கள் சிலர் கை கால்களை கட்டி போட்டு கொடூரமாக தாக்கி உள்ள சம்பவம் வழக்கறிஞர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதை. இந்த தாக்குதலை கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் மாபெரும் கண்டன பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இருந்து துவங்கிய இந்த கண்டன பேரணியானது ராயக்கோட்டை சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலை வழியாக வந்த பேரணியானது கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கோவிந்த ராஜுலு தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை ஆகிய வழக்கறிஞர் சங்கத்தினை சேர்ந்த வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ளது. மிரட்டல் அல்லது வன்முறைக்கு அஞ்சாமல் வழக்கறிஞர்கள் தங்கள் தொழிலை மேற்கொள்ள பாதுகாப்பான மற்றும் பாதுகாப்பான சூழலை வழங்க வேண்டும். வழக்கறிஞர்கள் தங்கள் கடமைகளை பழிவாங்கலுக்கு அஞ்சாமல் செய்வதை உறுதி செய்ய வேண்டும். ஓசூர் வழக்கறிஞர் சங்கத்தின் உறுப்பினர் காளியப்பன் மீது சமீபத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் கொடூரமான மற்றும் காட்டுமிராண்டித்தனமான செயலாகும். இதுபோன்ற மனிதாபிமானமற்ற செயல்களை வழக்கறிஞர்கள் சகோதரத்துவம் சகித்துக் கொள்ளாது. ஆகையால் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த மத்திய அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது ஓசூர் வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் திம்மராயப்பா, கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் சக்தி நாராயணன் மற்றும் வழக்கறிஞர் சங்கத்தினை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் ராஜேந்திர வர்மா, அசோகன், தேன்கனிக்கோட்டை வழக்கறிஞர் சங்க தலைவர் மலர்வண்ணன், செயலாளர் அரவிந்த், ஊத்தங்கரை வழக்கறிஞர் சங்க தலைவர் முருகன், செயலர் விஜயன், போச்சம்பள்ளி வழக்கறிஞர் சங்க தலைவர் ஜெயபாலன், ஓசூர் ஐக்கிய வழக்கறிஞர் சங்க தலைவர் விஜயராகவன், செயலாளர் விஜய் உள்ளிட்ட சுமார் 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.